அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம விளாக்ல என்ன பார்க்க போறோம்னா vegetables and fruits garden பார்க்க போறோம். இது உள்ளாக்க போய் என்ன வகையான vegetables இருக்குது, fruits இருக்குன்னு வாங்க பார்ப்போம்.
இதுக்கு வந்து நம்ம டிக்கெட் எடுக்கணும். இப்போ டிக்கெட் எடுத்துக்கிட்டு நம்ம உள்ளாக்க போவோம். Kanak-kanak dua dewasa satu.
Tak, ni tak boleh buka ke? Tak boleh buka.
இங்கேயும் Flower அனிமல்ஸ்மா வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறாங்க. நம்ம அப்புறம் ஃபோட்டோ எடுப்போம். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பாருங்க, திராட்சை கொடி இருக்குது. பாருங்க, நிறைய திராட்சை காய்ச்சிருக்குது. பாருங்க, நான் கிட்டக்க காமிக்கிறேன். இது திராட்சை பழம் ஃப்ரூட் ஆயிடுச்சு. பாருங்க, நிறைய திராட்சை தொங்குது. அடுத்து நம்ம உள்ளாக்க போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். திராட்சை செடியை பார்த்துட்டு வெளியே வந்தா இப்படி ஒரு சிட்டிங் ஏரியா இருக்குது. இந்த மாதிரி உள்ள இடம் நம்ம சுத்திட்டு ரெஸ்ட் எடுக்கிறது. ஒருவேளை மழை பெஞ்சா உட்காந்துருக்கிறதுக்கு பெஞ்சும் போட்டிருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்த வழியா உள்ளாக்க போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு. பாருங்க, உள்ளாக்க நுழைஞ்சதே பாருங்க, நிறைய ஃப்ளவர்ஸ் செடி இருக்குது. பாருங்க, எத்தாப்புல மர ஊஞ்சல் போட்டிருக்கிறாங்க, அதுலயே உட்கார்ந்துருக்கிறாங்க. பாருங்க, ஆர்கிட் Flower இருக்குது. இந்த மாதிரி மஞ்சள் Flower இருக்குது. நிறைய கொடிகள் இருக்குது. நிறைய Flower செடி இருக்குது. இது பார்த்துட்டு இந்த வழியே அப்படியே போவோம். பாருங்க, பந்தல்லையும் நிறைய ஆர்கிட் ஃப்ளவர்ஸ் இருக்குது. சின்ன ஒரு ஃபவுண்டைன் இருக்குது. அதை சுத்தி நிறைய Flower செடி இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. இது வந்து நம்ம ஊர்ல வாடாமல்லின்னு சொல்லுவோம்னா அந்த Flower. ஆர்கிட்லயே வந்து வயலட் கலர் பூ. இந்த பூலாம் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இங்கிருந்து நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. இங்க ஒரு கொலையா தொங்குது இந்த வயலட் கலர் Flower. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பார்க்கவே இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பூக்கு அந்த பார்டர் கொடுத்த மாதிரி இருக்குது. அப்புறம் இங்கிட்டு நிறைய Flower செடி இருக்குது. சுத்தி நான் காமிக்கிறேன் 360 டிகிரியில பாருங்க. சுத்தியுமே ஃப்ளவர்ஸ் தான் செடி தான் இருக்குது.
அடுத்த சைடு பார்த்தோம்னா நிறைய லாவெண்டர்ஸ் பூச்செடி இருக்குது.
பாருங்க, நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. நிறைய செடிகள் இருக்குது. பார்க்காத வெரைட்டிஸ் ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. இந்த செடியில உள்ள பூவை பாருங்க. பாருங்க இந்த ஃப்ளவர்லாம் எப்படி இருக்குதுண்டு. அடுத்த ரோல வந்தோம்னா வெரைட்டியான ரோசஸ் இருக்குது. Yellow roses, pink roses, red rose, orange rose எல்லா கலர்லயுமே இருக்குது. நான் ஃபுல்லா காமிக்கிறேன் பாருங்க. ரோஸ் எவ்வளவு அழகா இருக்குதுண்டு. எல்லோ ரோசஸ் இருக்குது, ரெட் ரோசஸ் இருக்குது. நம்ம பார்த்திருப்போம் அந்த ரோசஸ்லாம், ஆனா கிட்ஸுங்க பார்த்திருக்க மாட்டாங்க. கிட்ஸுகளை கொண்டு வந்து காமிக்கலாம். பாருங்க இந்த ரோசஸை. நம்ம அடுத்து வந்தோம்னா இங்க சுத்தி உட்கார்றதுக்கு பெஞ்ச் போட்ட மாதிரி போட்டு இங்கிட்டு நிறைய செடிகள் வச்சிருக்கிறாங்க. அடுத்து ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தோம்னா நிறைய வெங்காயம் விதைச்சு வச்சிருக்கிறாங்க. பாருங்க, சின்ன சின்னதா முளைச்சதுல இருந்து பெரிய செடி வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே வெங்காயம். இது நிறைய விளைஞ்சு வந்ததை ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்த ரோ வந்தோம்னா இது வந்து முட்டைக்கோசு, இப்ப முட்டைக்கோசு வருது. இது விளைவிச்சு வச்சிருக்கிறாங்க. நிறைய எல்லாமே அறுவடை பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டுல இப்பதான் பூத்து வந்திருக்கு. பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. காலிஃப்ளவர் பூ பூத்திருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த பூ நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன். இந்த இதெல்லாம் பாருங்க, அழுவி வேற மாதிரி இருக்குது.
இந்த இதுல உள்ளது நல்ல பூவா வருது. இதெல்லாம் நல்ல பூவா வருது. இந்த சைடு வந்து பார்த்தோம்னா வெளிப்புறத்துல வந்து கோபி வச்சிருக்காங்க. இன்னும் பூலாம் வரல, இப்பதான் செடி வந்திருக்குது. ஆனா இந்த சைடு உள்ளது ஃபுல்லா பூத்து கோபிஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் எப்ப பறிப்பாங்கன்னு தெரியல. இது உள்ள கோபிஸு அங்க வரைக்குமே இருக்குது. அடுத்து என்ன இருக்குதுன்னு வாங்க போய் பார்ப்போம். இங்கிட்டுமே நிறைய கோபிஸ் தான் வச்சிருக்கிறாங்க. இந்த சைடு வந்து பார்த்தோம்னா நிறைய தக்காளி செடி வச்சிருக்கிறாங்க. பாருங்க, தக்காளி பழுத்து இருக்கி காயாவும் இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. ஒரு சின்ன செடியில பாருங்க எவ்வளவு காய் இருக்குதுன்னு பாருங்க, கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது. இதுவும் இந்த பழம் இனிமே தான் பறிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பறிப்பாங்களா இல்ல மக்கள் பார்வைக்காக வச்சிருக்கிறாங்களான்னு தெரியல, ஆனா மேய்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, நிறைய காய்ச்சிருக்குது. நம்ம சிட்டிலே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செடிகளை பாக்குறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்குது.
Ini panggil eggplant.
Besar tu.
Halo. Ya. Saya ada
இப்ப நம்ம அடுத்த சைடு வந்தோம்னா நிறைய எக் பிளான்ட்ஸ் செடி இருக்குது. அதுல நிறைய எக் பிளான்ட்ஸ் காய்ச்சிருக்குது.
Habis mas ya.
Tak tahu saya.
Ah.
அடுத்து இந்த சைடு வந்து பார்த்தோம்னா பியர்ஸ் மரம் இருக்குது. வாங்க நம்ம அந்த பியர்ஸ் மரத்தையும் பார்ப்போம். பாருங்க, பார்த்தாலே தெரியும் பியர்ஸ் மரம். இந்த கிளைமேட்டுக்கு அவ்வளோ நிறைய பியர்ஸ் காய்க்கல, கொஞ்சமாக தான் காய்ச்சிருக்குது. மேலே பழங்கள் இருக்குது பாருங்க. நிறைய சின்ன சின்ன செடிகள் வச்சிருக்கிறாங்க, பியர்ஸ் செடி. இப்போ அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு இங்கே வேலை செய்கிறவங்க விடுமுறையில் போயிட்டாங்களா, அதனால நம்மளுக்கு திறக்கலை. நான் வெளியே நின்று எடுக்கிறோம் பாருங்க. ஆப்பிள் மரம் இருக்குது. நான் இப்போ தான் மலேசியாவிலேயே முதன் முதல்ல ஆப்பிள் மரம் பார்க்குறேன். இது ஃபுல்லாக ஆப்பிள் மரம் தான். பாருங்க, கீழேயும் ஆப்பிள், மேலேயும் நிறைய ஆப்பிள்ஸ் இருக்குது. நான் அடுத்த சைடும் போய் காமிக்கிறேன். இங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. இங்க வந்து ஆப்பிள் பிளான்ட் இருக்குது. இது எந்த ஆப்பிள் ட்ரீ, இதோட பேர் என்ன, எல்லா விவரம் போட்டு வச்சிருக்கிறாங்க. பாருங்க, அடைச்சிருக்கிறனால நம்மளுக்கு உள்ளாக்க போய் எடுக்க முடியல. வெளியே நின்று நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்க சிவப்பு ஆப்பிள் இருக்குது பாருங்க. ஆப்பிள் மரம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் லைட்டா சூம் பண்ணி காமிக்கிறேன். இது ஃபுல்லா ஆப்பிள் மரம் தான். இந்த சைடு வந்து பார்த்தோம்னா வாட்டர் ஃபில்டரிங் இருக்குது. இது வந்து தண்ணியில கிடக்குற குப்பை எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி விட்டுரு. அடுத்து இந்த சைடு வந்து பார்த்தோம்னா சோளம் விதைச்சிருக்கிறாங்க. காமிக்கிற, உரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. சோளம் விளைஞ்சிருக்குது. இது ஃபுல்லா சோளம் தான். நான் இப்பதான் சோள கதிர் வந்திருக்குது. அதுக்கு அடுத்த சைடு கொஞ்சம் மேலே ஏறி வந்தோம்னா இங்கேயும் ஒரு சின்ன தேயிலை தோட்டம் இருக்குது பாருங்க. இங்கேயும் நிறைய பேர் வீடியோ போட்டோ எல்லாம் எடுக்கிறாங்க.
பாருங்க, மழை காலம்னால நிறைய தேயிலை பழத்தை இருக்குது. இனிமேல பறிப்பாங்கன்னு நினைக்கிறேன். Flower கார்டன்லயே அடுத்த சைடு வந்தோம்டா இந்த பட்டர்ஃப்ளை கார்டன் இருக்குது. வாங்க நம்ம உள்ளாக்க போய் பட்டர்ஃப்ளை பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே போர்டு போட்டிருக்கிறாங்க என்ன விதமான பட்டர்ஃப்ளைஸ் இருக்குதுன்னு. நான் உங்களுக்கு சிங்கப்பூர் ஏர்போர்ட் வீடியோவிலே காட்டியிருப்பா பட்டர்ஃப்ளை கார்டன். பாருங்க, இங்க ஒரு 2 பட்டர்ஃப்ளை இருக்குது. சின்ன ஃபவுண்டைன் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இதான் ஒரு பட்டர்ஃப்ளை இருக்குது. நான் கிட்டக்க காமிக்கிறேன். இது ஒரு வகையான பட்டர்ஃப்ளை இருக்குது. மேலே பாருங்க பட்டர்ஃப்ளை இருக்குது. இந்தா ஒரு பட்டர்ஃப்ளை இருக்குது. இதை பாருங்க, நான் இன்னும் தெளிவாக கிளியராக காட்டுறேன். இப்போ அடுத்து வந்தோம்டா பாருங்க, இதான் ஒரு பட்டர்ஃப்ளை இருக்குது. நிறைய வெரைட்டிஸ்ல நிறைய இதுல இருக்குது பட்டர்ஃப்ளை. இங்க பாருங்க, நான் கிட்ட வச்சு காமிக்கிறேன். இது ஒரு வகையான பட்டர்ஃப்ளை.
இதோட என்னோட flowers garden, vegetable garden video முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Jazrah Times ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.